குருர் பிரம்மா குருதேவோ மகேஸ்வரா, குரு சாட்சாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சையத் சாதிக்னு பேர். நான் என்னுடைய வயது 76. 1967லேருந்தே இந்த யாத்திரையை நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆரம்பத்தில் திருப்பதிக்கு தான் பஸ்ஸில் போயிட்டுருந்தோம். 2-3 வருடம் போனோம். அதில் ரெண்டாவது வருடம் போகும்போது காஞ்சிபுரத்தில் சுற்றி பார்க்க சொல்லிவிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பாதி பேரை காணோம். அந்த பாதி பேர் எங்கே போயிருக்காங்கன்னா மகா பெரியவா. அப்போ வயது எனக்கு 16, 17. எல்லாம் மகா பெரியவரை பார்க்க போயிருக்காங்க அப்படின்னாங்க. மகா பெரியவர்னா அப்போ எனக்கு தெரியாது. எனக்கு ராத்திரி 1 மணிக்குள்ளே வண்டி இங்கே ஒப்படைச்சாகணுமேன்னு சொல்லிட்டு நானே விழுந்துருச்சு போய் கூப்பிட்டு வருவோம், லேட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நான் நேராக போகும்போது அவங்க மகா பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்கிறத பார்த்தேன். என்னை அறியாமலே அவங்க நிற்கிற கியூவில் நானும் நிற்க வேண்டியதாக போயிடுச்சு. என்னுடைய தரிசனம், அவருடைய தரிசனம் கிடைக்கிற அந்த நேரத்தில் என்னை ஏறெடுத்து பார்த்தார். சிறிது நேரம் உடனே யோசனை பண்ணிவிட்டு ஒரு விபூதி கையில் விபூதி குங்குமம் கொடுத்தார். வாங்கிட்டு நான் திரும்பிட்டு மற்றவங்களையும் அழைச்சிட்டு கிளம்பி வரும்போது திரும்ப ஒருத்தர் ஓடி வந்து கூப்பிட்றார், பெரியவா கூப்பிட்றாங்க. உடனே பின்னாடியே போய் என்னான்னு கேட்கும்பொழுது அவர் ஒரு பொட்டலத்தை கையில் கொடுத்தார். அந்த அழைச்சிட்டு போகணுங்கிற ஒரே குறிக்கோள் இருந்ததுல அந்த பொட்டலம் என்ன இருந்ததெல்லாம் பார்க்கல. நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். இது நடக்கிறது 68. வீட்டில் வந்து படுத்துட்டா நைட்டு 3 மணி இருக்கும். காலைல தகப்பனார் நின்றுக்கிட்டு மணியாவது ஸ்கூலுக்கு போகணும். ஏன்னா சனி ஞாயிறு தான் டூர், அது திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போகணும். நைட்டு 3 மணி தானே வந்து படுத்துன்ட்டு கொஞ்சம் படுத்துருக்கிறப்ப 8 மணிக்கு எழுப்புறார். எழுப்பும்போது என்ன பொட்டலம் இதெல்லாம் எடு, எல்லாம் தூக்கி போடு, இதெல்லாம் நமக்கு இந்த கோயிலெலாம் ஆகாது அப்படி இப்படின்னு சத்தம் போடுறாரு. இல்லை ஏந்திர, நீ ஏந்திர முதல்ல எடுத்து தூக்கி போய் குப்பையில் போடு, நமக்கு ஒரு வீட்டுக்கெல்லாம் ஆகாதுன்னார். அவர் விட மாட்டேங்கிறார். சரி அப்படின்ட்டு அவர் இருக்கும்போதே அந்த பொட்டத்தெல்லாம் கொண்டு போய் வெளியில் கொட்டிட்டு வெளியில் உள்ளே வந்தேன். அப்புறம் போயிட்டார். அந்த பொட்டத்தை பிரித்து பார்க்கும்போது தான் சூப்பர் யாத்ரா ஏஜென்சிங்கிற வார்த்தை இருந்தது. நம்ம ப்ரோக்ராம் என்னுடைய நோட்டீஸில் வந்து பேர் போடாமல் வச்சுருந்தேன். இந்த இடம் போகிறோம் அவ்வளோதான், பேரெல்லாம் போடலை. சரி, நமக்கு தலைப்பு வந்து மகா பெரியவாவே கொடுக்குறார் அப்படின்ட்டு அந்த தலைப்பு தான் இன்னைய வரைக்கும் சூப்பர் யாத்ரா ஏஜென்சி அவருடைய ஆசையோடு ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய நேரங்களில் என்னுடைய ஆயுளில் பல தடவைகள் அவரை நினச்சிக்கிட்டு நான் கஷ்டப்படும் பொழுது அவர் செய்த உதவிகள்லாம் நான் மறக்கவே முடியாத சம்பவங்கள். அதெல்லாம் வந்து உயிர் சம்மந்தப்பட்ட சம்பவங்கள். 70 பேர் வச்சுக்கிட்டு கேதாரில் பயணம் பண்ணும் பொழுது இங்கே எல்லாருமே இறந்துட்டதாகவே அறிவித்தாங்க. மாலை முரசில் 70 பேரும் குழந்தையிலேருந்து போன சூப்பர் யாத்திரா ஏஜென்சி குரூப்பே இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் வந்து நேம் லிஸ்ட்லாம் எடுத்து பேப்பரில் இஷ்யூ பண்ணிட்டாங்க. ஆனால் நான் உயிரோடு இருந்தேன். அதுக்கு காரணம் வந்து மகா பெரியவா. 70 பேரும் வந்துட்டாங்க. பயங்கரமான ஒரு சூழ்நிலை, என்ன நடக்க போகுதுங்கிறது மனசில் திக்கு திக்குன்னு ஒரு ஏற்படக்கூடிய சம்பவம். மகா பெரியவா இத்தனை பேரையும் அழைச்சிட்டு போயிடு அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்னல் கொடுக்குறாரு எனக்கு. அது அவ்வளோ பேரையும் அழைச்சிக்கிட்டு நடந்து அழைச்சிட்டு வர்றேன். ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து ஒரு மேட்டுக்குள்ளே மேலே வந்து நிப்பாட்டிட்டு திரும்பி பார்க்கும்பொழுது நான் எங்கே நின்றுட்டு இருந்தேனோ அந்த 70 பேரோட அங்கே இருக்கிற ஐயாயிரக்கணக்கான பேர் ஆற்றோடு போயிட்டுருக்காங்க வெள்ளத்தில். இது ஒரு சம்பவம். இது மாதிரி கடினமான சம்பவம், அதாவது நம் மனிதனால் முடியாத சம்பவங்கள் இதெல்லாம் இறைவனால் மட்டும்தான் முடியும்னா அது மகா பெரியவா நினச்சிக்கிட்டு அந்த காரியத்தை செயல்பட்டோன்னா நம்மளை எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் அவர் சாமிகளுக்கு தெரியும். நிறைய சம்பவங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். மகா பெரியவா பெரியவா தான். ஒரு 7-8 வருடத்துக்குள்ளர நம்ம அம்மா அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஒரு வருடம் தொடர்ந்து வந்தேன். நான் மட்டும்தான் வருவேன். ஏன்னா என்னுடைய இல்லாத்தார்களில் சாமியார்களை பார்க்க போகிறது, மகான்களை பார்க்க போகிறதுலாம் அவ்வளோ தூரம் அந்த கல்ச்சர் ஒத்துக்க. அதுக்கு நான் மட்டும்தான் இதில் இருந்தேன். யாத்திரை போகிறதுல கூட என்னுடைய பள்ளிவாசல்லேருந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சாங்க, நீ என்ன கோயில் குளம்லாம் போகிற அப்படின்னு. அப்புறம் சரி என்னுடைய தொழில் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னை மறுபடியும் அலோவ் பண்ணிட்டாங்க. குடும்பத்தில் ஒத்துக்க வைக்கணும். என்னுடைய மனைவி வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்தப்போ தெரியாது கோயில் குளம்லாம். இந்த கோயில் குளத்தை பற்றி போகிறது இல்லாமல் இந்த குரூப்போடு சேரு போகும்போது அவங்களோட மனசில் ஒரு நிழல் ஏற்பட்டது. எல்லாத்துக்குமே உடம்பு தான், ஆத்மா தான். ஆத்மார்த்தமாக நினைக்கும் போது கடவுள் ஒருத்தர் தான். அது அவங்கவுங்க பாணியில் அந்தந்த மதத்தில் தான் எல்லாம் பிரித்து பார்க்குறாங்களே தவிர மற்றபடி யார் இறந்து போனாலும் எங்கே போய் சேர்றாலும் யாராலையும் சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது என் கடவுள் உயர்ந்தவர், என் கடவுள் உயர்ந்தவர்கள்லாம் சும்மா வேஸ்ட். அந்த ஆத்மார்த்தமாக இறைவனை உணர்ந்தவர்களுக்கு தான் அந்த பக்குவத்துக்கு வர முடியும். மகா பெரியவரை மகா அம்மாவும் சரி, கடவுள் இன்னார் தான் யாருமே சொல்லவே இல்லை இது வரைக்கும். நீ எதை நினச்சிக்கிட்டு வணங்கினாலும் அது கடவுள். அவர் அந்த நேரத்தில் உன்னை காப்பாற்றுவார். இதுதான் எல்லா மகான்களும் சொல்கிறாங்க. அம்மாவும் அதற்கு அதான் அடிக்கடி என்ன நினச்சிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மா அந்த உருவம் கண்ணன் சாமிகள் இல்லை, அம்மா அவ்வளோதான். அவங்கள நினச்சிக்கிட்டாலே போதும், எல்லா கஷ்டங்களும் நீங்கிறோம். நான் ஒரு 4-5 வருஷமாக தான் கண்ணன் சாமிகள் பழக்கம். ஏதாவது யோசனைனா அம்மா நினச்சிக்கிட்டா அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் ஆகும். பனி போல் விளைக்கிறோம். அது உதாரணங்கள்லாம் நிறைய சொல்ல முடியும். அனுபவிக்கிறவங்களுக்கு தான் சொல்ல முடியும். கூட நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் வெளியில் சொல்லுவாங்க. எனக்கு சொல்ல முடியாத விஷயங்கள் தான் அம்மா காப்பாற்றுவாங்க. அதுதான் உண்மையான இது.
அம்மா அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்க. எனக்கு நான் வரும்பொழுது வேப்பிலையை பறித்து கொடுத்து உனக்கு என்ன வேணும்னாங்க. சாமி நீங்கள் என்ன கொடுத்தாலும் சரிண்ணே, நாகூர் தர்கா சந்தனம் வரும் பாரு அப்படின்னாங்க. அதே போல் வந்து இதெல்லாம் அவங்கவுங்களுடைய நோக்கத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி அம்மா வந்து செயல்பட்டு தன்னை நம்பி வந்தவர்களை அவர் என்றைக்குமே இது பண்ணதே கிடையாது. நல்ல விதமாக அவங்க வந்து நான் பார்க்கும்பொழுது ஒரு 50-60 பேர் இருந்தாங்க. இன்றைக்கி 5000 பேருக்கு மேலே சாமிக்கு திரும்ப சேர்ந்துட்டுருக்காங்க. நிகழ்ச்சி நடத்துறது பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட பேர் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ செயல்களுக்கும் காரணம் அவன் ஒருவன், அவன் ஒருவன்.
இறைவன், ஏக இறைவன்.
அவன் யாருன்னெல்லாம் தெரியும், அவனுக்கு உருவம் கிடையாது. அதனால் நாம் உருவம் இல்லாத அவனை மனசார ஏற்றுக்கிட்டோம்னா எல்லாருக்குமே நன்மை பயக்கும்ங்கிறது என்னுடைய ஆழ்ந்த கருத்து. வணக்கம், நன்றி.